வர வர நம்மளுக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லாத போகுது. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம்னா நம்ம மேலே பயம் வரணும், அப்போ தான். இல்லைன்னா நம்மளுக்கு மரியாதை தேஞ்சிட்டே தான் போகும். டீ கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு காலையில் தான் வீட்டுக்கே போகணும். இப்போ போகவே கூடாது. அச்சச்சோ, பேக்கெட்டில் ஒரு பைசா கூட காசு இல்லை. டீ கடையில் போய் டீ குடுத்தா காசு யார் கொடுக்குறது? பேசாமல் வீட்டுக்கே தான் போகணும், வேறு வழியே இல்லை நம்மளுக்கு. பேக்கெட்டில் ஒரு பைசா கூட இல்லை. எதனா வேலைக்கு போகும்போதுனா 1 ரூபா 2 ரூபா பேக்கெட்டில் கிடக்கும். இப்போ வேலைக்கும் போகிறதில்லை, இந்த மாட்டாண்டை சுற்றின்னு கிடக்கிறதில்ல, காசே இல்லை. அது ஞாபகம் இல்லாத அவசரப்பட்டு கோவப்பட்டு வந்துட்டுமே நம்ம. பேசாமல் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து போக வேண்டியதுதான். எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. யார் என்ன நம்ம இல்லைன்னு வருத்தப்பட போகிறாங்களா என்ன? எப்படி இருந்தாலும் அவங்களுக்கே தெரியும் எங்கே போகிறாரு, எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தான் வருவாருன்ட்டு. அதனால் எல்லாரும் சாப்பிட்டு படுக்கட்டும், அப்புறம் நம்ம போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான். இப்பயே போனால் இல்லாதெல்லாம் பேசி ராணி பெரிய சண்டையாகிடுவா லட்சுமி. அதை பேசாமல் போக வேண்டியது தான் பொறுமையாக.
யார் இந்த மனுஷன்? பார்த்தா வயசான ஆள் மாதிரி தெரியுது. இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஹலோ, என்ன பண்ணுறீங்க இங்கே?
நான் என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன? உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்களேன். வாட்ச்மேனாக இருந்தால் அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. வீட்டை விட்டு ஏன் வெளியே வந்து ரோட்டெல்லாம் சுற்றி பார்த்துன்னுக்குறீங்க, யார் யார் எங்கே உட்காந்துங்கிறாங்கன்ட்டு?
யார் வாட்ச்மேன்? என்னை பார்த்தா வாட்ச்மேன் மாதிரி தெரியுதா? நைட்டில் எங்கே பார்த்தாலும் இப்போ எவ்வளோ க்ரைம் நடக்குதுன்னு நான் ரவுண்ட்ஸில் வந்தால் இன்ஸ்பெக்டரை பாட்டு வாட்ச்மேன் என்ற எவ்வளோ திமிரு இருக்கும். உன்னை திரும்ப ஜெயிலில் போட்டு 4 நாள் லாடம் கட்டினா தான் திருந்துவ நீ எல்லாம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க? வயசான மனுஷன் மாதிரி தெரியுதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக இருக்கு வாய். இந்த நேரத்தில் தனியாக இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் வீட்டு உள்ளனா போகலான்னு பார்த்துன்னு இருக்கீங்களா?
சார் சார் சாரி சார், தெரியாது சொல்லிட்டேன் சார். நானே அப்பாவி மனுஷன், ஓட முடியாது என்னால். என்னை போய் திருடன்றீங்களே, நான் போய் யார் வீட்டில் சார் திருட போகிறேன்? சும்மா அப்படியே வெளியே வந்தேன், ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம், காலை வலிக்குதுன்னு பார்த்தேன் சார். அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து கேட்டீங்க, அதான் சார் யாருன்னு தெரியாது பேசிட்டேன் சார். மன்னிச்சுக்கோங்க சார், சாரி சார்.
சரி சரி, ஏதோ போனால் போதேன்னு விடுறேன், வயசான ஆளாக இருக்கிற பார்க்கறதுக்கு. சரி, என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ரொம்ப தூரம் நடந்து வந்தால் கால் வலிக்குதுன்னு உட்கார இடம் இல்லை. இப்போல்லாம் நைட் டைமில் என்னென்னமோ கிரைம் நடக்குது, வெளியெல்லாம் வளர்த்தக்கூடாது. ஒழுங்காக வீட்டில் போயிருங்க, கிளம்புங்க வீட்டுக்கு முதல்ல.
சரி சார், இத்தோட வெளியவே வர மாட்டேன் சார். 8 மணி ஆனால் கிளம்புறேன் சார் வீட்டுக்கு. சரி சார், போயிட்டு வரேன் சார்.
ஏதோ வயசான மனுஷன் மாதிரி இருக்காருன்னு விட்டு இருக்கேன். இல்லைன்னா இவன் பேசின பேச்சுக்கு பிடிச்சி லாடம் தான் கட்டியிருக்கணும். சரி, வேற எங்கெங்க யார் யார் இந்த மாதிரி உக்காந்துன்னு இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
பேய்கிட்ட வந்து தப்பிச்சு பூதங்கிட்ட மாட்டின கதையாக போச்சு நம்ம கதை இன்னைக்கு. இவன் என்ன வாசலுக்கு நேராக துண்டை போட்டு பத்துனுக்குறா, வந்தால் நம்மள ஒரு வழியாக்கணுன்ட்டு பத்துனுக்குறான்னு நினைக்கிறேன். சத்தம் காட்டாத போய் சாப்பிட்டு போய் பின்னாடி படுக்க வேண்டியது தான். அதுதான் நம்மளுக்கு நல்லது இப்போதைக்கு. இவ எழுந்தாலன்னா அவ்வளோதான் நம்ம. எப்போவும் மேலே படுக்கிறவன் இன்னைக்கு பேர் நம்ம இடத்துல பத்துனுக்குறான். அம்மாவுக்கு சப்போர்ட் பெழுது பையன் எல்லா சண்டையும் சொல்லியிருப்பா பொழுது, அதான் இங்கேயே பத்துனுக்குறான். சத்தம் காட்டாத போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான் நம்ம.
எப்படியும் இந்த மனுஷன் என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோன்னு நினச்சோம். இன்றைக்கி போர் போட ஆளுங்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி மண் வேலை வேலைக்கு லீவை போட்டுட்டு போரை போட்டு முடிக்க வேண்டியது தான். ஒரு நாளில் முடியுமா ரெண்டு நாளில் முடியுமான்னு தெரியல. சரி, காஃபியை குடிச்சிட்டு போகலாம் ராணி அக்கா வீட்டுக்கு. இட்லி கடையில் போய் வேலையை செய்கிறோம். அப்புறம் லேட் ஆகிடுச்சுன்னா அவங்க வேறு லேட்டாக வரீங்களே லேட்டாக வரீங்களேன்ட்டு ஒரு பாட்டை பாடுவாங்க. கடகடன்னு காஃபியை போட்டு குடிச்சிட்டு போக வேண்டியது தான் ராணி அக்கா வீட்டுக்கு. நம்ம போரை போட்டால் தண்ணி இல்லாத டைமில் மக்கள் எல்லாரும் வாங்குறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ராணி அக்கா கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏன்னா அவங்க இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 10 கேனுக்கு வாங்குறாங்க ஒரு நாளைக்கு இட்லி கடையில் சாப்பாடெல்லாம் செய்கிறதுக்கு. அதனால் அவங்க கேனில் வாங்குறது கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு குடம் 5 ரூபா 10 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கி தான் ஆகணும். எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் வாங்குவாங்க. இட்லி கடையில் போய் வேலை செஞ்சால் சம்பளமும் ஆச்சு, தண்ணியை விற்று அது ஒரு சம்பளமும் ஆச்சு, 100 நாள் வேலைக்கு போனால் அது ஒன்று ஆச்சு. இந்த மாதிரி பல வகைகளில் நம்மளை சம்பாதிக்க வேண்டியது தான். இப்போ தான் சம்பாதிச்சு வைக்க முடியும். அப்புறம் வயசான காலத்தில் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். இப்படியே பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நடக்க போகிறது நடக்கும் போது நடக்கும். நம்ம கனவு காண்றதை விட்டுட்டு காஃபியை குடிச்சிட்டு ராணி அக்கா வீட்டுக்கு போகலாம்.
இந்த மனுஷிக்கிட்ட போர் மேட்டரை பற்றி பேசலான்னு பார்த்தா வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. உடம்பு சரியில்லைனாரு, அதோட சாப்பிட்டு போய் படுத்துட்டாரு. இன்னைக்கு இன்னும் எழுந்துக்கல. இவர் எழுந்துக்கிற வரையும் இருந்தால் அவ்வளோதான். நம்ம போகலாம் ராணியா இட்லி கடையில் போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பாடு எடுத்துன்னு வந்து டிஃபன் கட்டும் போது போர் மேட்டரை பற்றி பேசியே ஆகணும். அப்போ தான் வழிக்கு வருவார் இவர். இவர் பேசலாம்னு நினைக்கும் போது எதனா ஒன்று சொல்லிடுறாரு, பேசவே விட மாட்டேன்றாரு. இன்னைக்கு எப்படி இருந்தாலும் பேசுகிறோம், ஓகே பண்ணுறோம், போரை போட்டு தூக்குறோம்.
இந்த தண்ணி ஏன் தான் வரலன்னு தெரியல. துணியெல்லாம் துவைக்காத இருக்குது. போரை போட்டு துவைக்கலாமா பேசாம? யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அது வேறு நல்லா இருக்கா இல்லை ரிப்பேர் ஆகி போச்சா என்ன ஒன்றும் தெரியல. மோட்டரை போட்டு பார்க்கலாம். வந்துச்சுன்னா இன்னைக்கு தண்ணி வராது இருந்துச்சுன்னா நாளைக்கு போர் தண்ணியில் தான் துணி துவைச்சாகணும், வேறு வழி இல்லை. இந்த மோட்டர் வேறு ரிப்பேர் ஆயிடுச்சா நல்லா இருக்குதான்னு தெரியல. மனுஷனை ஏபி மோட்டரை போட சொல்லலாம். அப்புறம் நம்ம அதை போட்டோம்னா ஒரு சுவிட்சை போட்டால் ரிப்பேர் ஆகிடும், ரெண்டு சுவிட்சை போட்டால் ரிப்பேர் ஆகிடும்னு ஒரு பேசாமல் அவரே ஏப்பி விடலாம். அவரே போட்டுட்டா தண்ணி வந்து தொட்டியெல்லாம் நிரம்பிச்சனா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறதோ தெரியல. தண்ணிக்கு போ என்ன தொடப்பமோ தெரியல. இதில் நம்ம இதுலேயே பெருக்கிறத முடியலன்னு இருக்கோம். அவள் வேறு வாங்கியிருக்கிற மாதிரி இன்னொரு டிசைனில் தொடப்பம். அந்த தொடப்பத்தில் பெருக்கிறதுக்கு சுத்தமாக வாட்டப்படல. என்னதான் நின்று பெருக்குனாலும் எவ்வளோ நேரம் பெருக்கிறது? குனிஞ்சி கடகடன்னு பூந்தொடப்பத்தில் பெருக்கி தள்ளணுமா போனோமான்னு இருக்கிறத விட்டுட்டு எவ்வளோ நேரம் பெருக்கிறதோ தெரியல. இந்த தொடப்பத்தில் பூந்தொடப்பம் இங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது இப்போலாம். பேசாமல் மார்க்கெட்டுக்கு போகும்போதுனா வாங்கி வந்தேன்னா ஒரு 10 தொடப்பத்தை வாங்கி வந்து போட்டா கடான்னு கிடைக்கும். இவங்க வேற இன்னைக்கு சீக்கிரமாக வராளுங்களா லேட்டாக வராளுங்களான்னு தெரியல. பேசாமல் காஃபியை போட்டு குடிச்சிட்டு ஒவ்வொரு வேலையை செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான். மாவாகி வேலாம் கிளக்கி காய்கறியெல்லாம் எடுத்து வச்சா வந்தால் வெட்டுவாளுங்க. லட்சுமி என்ன எதுக்குள்ள போல 2 நாளாக நம்மளுக்கு முன்னாடி எழுந்து வாசலெல்லாம் பெருக்கி வச்சிருந்தா. இன்னைக்கு நம்ம பெருக்கிட்டோம். சரி நம்ம போய் வேலையை பார்க்கலாம். அவள் பொறுமையாக இருந்துக்கிட்டோம். மாட்டு வேலையை தானே செய்ய போறா, 100 நாள் வேலைக்கு தான் போகிறா. நம்மள மாதிரி இட்லி கடையாக 8 மணிக்கு போட போறா. பொறுமையாக இருந்துக்கிட்டோம். ஏன் அவளை எழுப்பணும்? நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். பரவாயில்ல, மார்க்கெட்டில் வாங்குற காய்கறிலாம் நேரத்துக்கு வாடி வாடின்னு போயிருக்கும். இந்த அக்கா கிட்ட நேற்று சாயந்தரம் வாங்கியிருந்தோம். வெளியே பனியில தான் வச்சோம். பல பலன்னு இருக்குது எல்லா காய்கறியும். அது சரி, மார்க்கெட்டில் வாங்குறதுல எவ்வளோ கெமிக்கல் அது இது போடுறாங்களோ. இங்கே கிடைக்கிறதுலாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அதனால தான் இங்கேயே வாங்கிக்கலான்ட்டு வாங்கிக்கிறோம். ரேட் அதிகமாக இருந்தாலும் என்ன, கம்மியாக இருந்தாலும் என்ன, நல்ல பொருளை சமைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஏக்கா எம்மா என்னமோ அதிசயமா ரெண்டு பேரும் ஒரே டைமில் ஒன்றா சீக்கிரமாக வந்துட்டுக்கிறீங்க. என்ன அதிசயம் தெரியலையே.
ராணியக்கா நம்மளுக்கு சீக்கிரமாக வந்தால் புகழ்ற வேலை, லேட்டாக வந்தால் திட்டுற வேலை. இந்த வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வாங்க போய் இட்லி கடை வேலையை பார்க்கலாம்.
என்னடி உங்களை 3 மணிக்கு 2 மணிக்கு வாங்கலாம் சொல்கிறேன், கரெக்டாக 5 மணிக்கு வாங்கடின்றேன். அதுவே வராத 6 மணிக்கு 6:30 மணிக்கு வந்தீங்கன்னா வேலை செய்ய முடியுதா? நம்ம தானே எல்லாரும். அதுவே நான் கரெக்டாக 5 மணிக்கு வந்தீங்களா எல்லா வேலையும் செய்யலாம். அதனால தான் சொல்கிறேன். சரி வாங்க கடகடன்னு வேலையை செய்யலாம். நானே இப்போ ஏந்து வந்து வாசலெல்லாம் பெருக்கிட்டு உள்ள வந்தேன். எப்பயும் நீங்களே வந்துட்டு இருக்கிறீங்க. சரி வாங்க ஆளுக்கு ஒரு வேலையை செய்யலாம். காஃபியை போட்டுமா?
இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு தான் வந்தோம் வீட்லேயே போட்டு. சரி சரி, நீங்கள் வேணால் போட்டு குடிங்க, நாங்கள் போய் காய்கறி எல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம். சரி, அப்போ நீங்கள் காய்கறி எல்லாம் கட் பண்ணுங்க, நான் இட்லியை ஊற்றி வச்சுட்டு மாவு கீவெல்லாம் பேசிடுறேன் பரோட்டாக்கு. எப்போவோ விடிஞ்சிருச்சு போலவே. இந்த மனுஷன் வந்தால் ஒரு கை பார்க்கலான்னு பார்த்தா எங்கே போனாரு தெரியலையே. நைட்டு வீட்டுக்கு வந்தாரா இல்லையானே தெரியலையே. பாவம் சண்டை போட்டு போனாரு, சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலையே. இவன் இங்கே தான் பத்துட்டு இருக்கானா? இவனை மேலே போய் படுனா இங்கே பத்து தூங்கிட்டான் போல. அது சரி, நம்ம தனியாக இருக்கணும், இங்கே பத்துனா போல. பூமாரி மேலே இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, போய் வாசலெல்லாம் பெருக்கும். வாசலெல்லாம் ஆல்ரெடி பெருக்கி வச்ச மாதிரி இருக்குது. அது சரி, அக்கா பெருக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறோம். சரி, சாமாருக்கு வாரி போட்டு தொலைக்கிட்டு சாப்பாடு வேலையை செய்யலாம். பின்னாடி இருப்பாரா இந்த மனுஷன் ஒரு வேலை? சரி, போய் பார்க்கலாம் பின்னாடி இருக்காரா இல்லையான்னு. அட பாவி மனுஷா, வீட்டுக்கு வந்தாரோ இல்லையான்னு நான் பயந்து நின்றுருந்தேன். இங்கே வந்து பின்னாடி சத்தம் காட்டாத பத்துட்டு இருக்காரு போல. சரி, எப்படின்னா தூங்கட்டும், நம்ம போய் வேலையை பார்க்கலாம். சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியல. சரி, போய் சமயக்கட்டில் பார்த்தா தெரியுது சாப்பிட்டாரா இல்லையான்னு. ஆக மொத்தத்தில் வந்து மனுஷன் சாப்பிட்டு தான் பத்துருக்கிறாரு போல. நம்ம தான் சாப்பிடாத பட்னியாக பத்துட்டோம் போல. அப்புறம் சாப்பிட்லான்ட்டு மொத்தத்தையும் காலி பண்ணி வச்சிருக்காரு இட்லியை. எப்படியோ சாப்பிட்டு படுத்தா நல்லது தான். வயசான காலத்தில் சாப்பிட்டாத படுத்தா என்னத்துக்கு ஆகும். சரி, பால் குக்கரில் பாலை வச்சாச்சு. சாமானை இத்தனை போய் வெளியே போட்டாச்சு. இந்த ஒரு குக்கரை இத்தனை போய் வெளியே போட்டுட்டு சாமானை துலக்க வேண்டியது தான். முதல்ல மாட்டுக்கு போய் மாட்டாண்ட போய் செய்யணும். அதை மறந்தே போயிட்டோம். மாட்டாண்ட போய் சாணியெல்லாம் வாரி போட்டு வைக்காவை போட்டு வருவோம். அப்புறம் செஞ்சுக்கலாம் இந்த வேலையை. ரூமில் வச்சுட்டு போகலாம். அப்புறம் பால் பொங்கி கேஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா அதை துடைக்கிற வேலை வேறு. மாட்டு சாணத்தெல்லாம் வாரியாச்சு. மணி 6:30 போல தான் ஆகுது. சரி, மாட்டுக்கு வைக்காவை போட்டு போவோம். ஒரு 7 மணிக்கு வந்து பாலை கறந்து 7:30 மணி போல சதீஷ் கிட்ட கொடுத்து அனுப்பலாம். பாலை கொஞ்சம் சீக்கிரமாக கறந்து கொடுக்க வேண்டியதான். இந்த சதீஷ் பையன் வேறு கரெக்டாக ஸ்கூலுக்கு போகும்போது தான் கொடுக்குற, லேட் ஆயிடுதுன்றான். குட்டி என்ன பந்துன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போகலாம். இட்லி கடை வேலையெல்லாம் பரபரப்பாக ஆகிற போல. சீதாக்கா. என்னம்மா சொல்லுமா? அக்கா தண்ணி வருமா வராதாக்கா? ஒரு வாரம் ஆகுது, தண்ணி எல்லாம் தீந்து போச்சு. என்னக்கா பண்ணுறது ஒன்றும் தெரியல. தெரியலம்மா, தண்ணி இன்னைக்கு வருமா இல்லையான்ட்டு ஒன்றும் தெரியல. வர மாதிரி இருந்தால் யாருன்னா சொல்லியிருப்பாங்க, வராதுன்னு தான் நினைக்கிறேன். நானே கேன் போல தான் வாங்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு உபயோகம் பண்ணுறதுக்கு. பேசாமல் கேனையே வாங்கிக்கோ நீயும். கொஞ்ச நேரத்தில் தண்ணி லாரி வரும், அதுலேருந்து கேனை வாங்கிக்கோ. அப்படியாக்கா? அப்போ சரிக்கா. அப்போ நான் தண்ணி லாரி வரும்போது என்ன ஒரு குரல் கொடுங்க, நான் வரேன்க்கா. சரி சரிம்மா, வரும்போது கூப்பிட்றாட்டும். சின்ன பொண்ணு உமா, எல்லா வேலையும் முடிஞ்சுதா? கடகடன்னு எடுத்துன்னு வாங்க, இட்லி கடையை போடலாம், டைம் ஆயிடுச்சு பாரு. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. என்னடி முடிஞ்சுதா இல்லையா?
ராணி அக்கா முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கடையாண்ட பெஸ்ட்டு கூட வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கடையாண்ட காவலுக்கு இருக்க வேண்டியது தானே. நாய்க்கு வந்து எல்லாத்தையும் தள்ளி விட போகுது.
குரல் கொடுத்தா கொடுக்கவே இல்லை, அதான் உள்ள வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, நான் போய் கடையாண்ட இருக்கேன். அப்போ மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் தந்து வைங்க, கடையை ஆரம்பிச்சிடலாம் என்ன?
பரோட்டா மட்டும் தான் ரெடி ஆகல. நாங்கள் ரெண்டு பேரும் பரோட்டா பண்ணி எடுத்துன்னு வரோம். நீங்கள் போய் கடையாண்ட உட்காருங்க.
சரிம்மா, அப்போ சீக்கிரமா வாங்க. பொண்ணு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சின்ன பொண்ணு.
என்ன சொல்லணும்?
ராணி அக்கா பாரு, நம்ம ரெண்டு பேரும் வச்சு வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்களை எழுப்ப கூட இல்லை, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க பாரு.
அவங்க பிள்ளைங்க எழுந்து வேலை செய்கிறாங்க இல்லை, அதை பற்றி உனக்கு என்ன? நம்ம வேலை செய்யறதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்கிறோம். செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணுமா இல்லையா? எதுக்கு தேவையில்லாத கதையெல்லாம் பேசுகிற நீ?
அது சரி சின்ன பொண்ணு, அதுக்கு சொல்ல நான் கனி எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் அந்த பிள்ளைங்களையே செய்ய வச்சிருவேன். அதை விட்டுட்டு யாரனா காசு கொடுத்து வேலைக்கு ஆளுங்களை வைப்பாங்களா என்ன?
உன்னை பற்றி எனக்கு தெரியாதா உமா? நீ கஞ்சத்திலேயே மாபெரும் கஞ்சம். நீ அந்த மாதிரி தான் பண்ணுவ. பின்ன ராணி அக்கா எதுக்கு விட்டு வச்சிருக்காங்க பிள்ளைங்களை? வேலை வாங்க தெரியாத விட்டு வச்சிருக்காங்க. பிள்ளைங்க படிக்கிற காலத்தில் நல்லா படிக்கட்டும், இங்கேயும் கஷ்டப்பட்டுட்டு போகிற இடத்துலையும் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் ராணி அக்கா பிள்ளைங்களை ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்காங்க. அது தெரியாத நீ இல்லாதெல்லாம் பேசாத. என்ன செய்கிற வேலையை செய். கடகடன்னு டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ராணி அக்கா வந்து திட்டு தான் வாங்கணும். நீ ஒழுங்கா பரோட்டாக்கு மாவை பிசைஞ்சு வை. நான் போட்டு போட்டு இருக்கிற ஒரு ஒரு பரோட்டாவையா.
அதுக்கு இல்லை சின்ன பொண்ணு, அதுக்குன்னு ஒரு வேலை கூடவா வாங்க மாட்டாங்க.
எனக்கு தெரியுமா உமா, ராணி அக்கா ஒரு வேலை கூட வாங்க மாட்டாங்கன்னு. இப்போ பிள்ளை ராணி அக்கா எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறோம் நம்ம கூட மாட. அதனால எந்த வேலையும் செய்யல பிள்ளைங்க. எழுந்த உடனே வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு மேலே இருந்து டிஃபன் கிஃபன் எல்லாம் கட்டின்னு அவங்க தான் எடுத்துன்னு போவாங்க. தலை வாரத்துலேருந்து எல்லாத்தையும் அவங்க தான் செய்வாங்க. சாயந்தரம் வந்த உடனே எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க. ராணி அக்கா சமையல் செய்கிற வேலை மட்டும் தான், மிச்ச வேலை எல்லாத்தையும் பிள்ளைங்க தான் செய்யும். இதுக்கு மேலே வேறு என்ன வேலை செய்வாங்க பிள்ளைங்க? உனக்கு கம்முன்னு போய் வேலையை பாரு. உன்ன மாதிரி என்ன உன் பிள்ளையை ஏமாற்றி உக்காஞ்சின்னு இருப்பிய நீ? அந்த மாதிரியா இருப்பாங்க எல்லாரும்.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம கிட்ட தான் வருவா. இவகிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. சரி சரி, உக்காஞ்சி நீ தோசைக்கல்ல வை, நான் கடகடன்னு பரோட்டா மாவை பிசைஞ்சு வைக்கிறேன்.
ஓ, வாயில சொல்லாத, கடகடன்னு செய். அம்மா, இன்னைக்கு நீ 100 நாள் வேலைக்கு வருவியா வரமாட்டியா?
அதுக்கு என்ன? இல்லை இல்லை சின்ன பொண்ணு, இன்றைக்கும் வரலை.
ஏன் எதனால் வரல? நேற்று சொல்லிட்டு இருந்த 2 நாள் வீட்டில் இருந்ததே போர் அடிக்குது, இன்னைக்கு கண்டிப்பாக வந்துருவன்ட்டு இன்னைக்கும் வரலான்ற.
சின்ன பொண்ணு இங்கே வந்து வேலை செய்கிறேன்னா சரி அங்கேயும் போய் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வீட்லேயே வேலை செஞ்சால் அப்புறம் மறுபடியும் உடம்பு சரியில்லாத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் இன்னொரு 2 நாளைக்கு இன்னொரு நாள் வேலைக்கு லீவ் போடுனாரு. சரி அவர் பேச்சே கேட்கணும்ல, அதனால தான் வரல.
நீ போய் சொன்னில நான் சொன்னாரு லீவ் போடுவேன். ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்னன்னு சொல்லாத.
அதெல்லாம் எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, அதுதான் காரணம் சொல்லிட்டேனே, வேற என்ன?
ஏதோ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிற, ஏதோ நம்புற மாதிரி இல்லை. எதுக்கு லீவ் போடுறியோ? சரி போ, போய் வேலையை பாரு. லீவ் போட்டால் எங்களுக்கு என்ன, லீவ் போடலன்னா எங்களுக்கு என்ன? வந்தா நீ காசை வாங்க போகிற, வரலையா உனக்கு காசு வரப்போதில்லை, அவ்வளோதானே. சரி போ.
கிட்ட இப்போ போர் போடுற மேட்டரெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. அப்புறம் நான் தானே சொன்னேன் நீ எதுக்கு போடுற அப்படின்ட்டு எதனா சொல்லுவா. பேசாமல் போரை கீரெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கா தெரிய வரும்போது தெரிய வரட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி எதையும் வாய விடவே கூடாது. என்ன எப்போவும் இந்த ப்ரெஷ்ஷில் தான் ப்ரெஷ் பண்ணுறோம், இன்றைக்கி என்னமோ இந்த ப்ரெஷ்ஷு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கே. இல்லை அஜய் எருமை மாடே, என்ன காலையிலேயே ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கா? அம்மாண்ட மாட்டி விட்றேன் பாரு. என்ன கனி, எதுக்கு என்ன கூப்பிட்ற? நான் அமைதியாக தானே இருக்கேன், எதுக்கு என்ன எருமை மாடுன்னு சொல்கிற? அப்படியே ரொம்ப நடிக்காதடா நாயே. உன் ப்ரெஷ் எதுன்னு கூடவா உனக்கு தெரியாது? என் ப்ரெஷ் எதுன்னு போய் வளர்க்கிட்டு இருக்க, உனக்கு அறிவே இல்லை. என்ன கனி சொல்கிற? நான் என் ப்ரெஷ்ஷில் தான் வளர்க்குறேன். என் ப்ரெஷ்ஷை நேற்று நான் எங்கே வளர்க்கிட்டு வச்சேனோ அங்கேருந்து தான் எடுத்தேன். எருமை மாடு. அப்புறம் அம்மா உன் ப்ரெஷ்ஷை எடுத்து வேறு இடத்துல வச்சாங்க. அங்கே இருந்து எடுக்கிறத விட்டுட்டு என் ப்ரெஷ்ஷை எடுத்து வளர்க்கிட்டு இருக்க நீ. என் ப்ரெஷ்ஷை எதுக்கு முதல்ல தொட்ட நீ அதை சொல்ல? எடுத்து வச்சேன் எனக்கு எப்படி கனி தெரியும்? எனக்கு தெரிஞ்சால் நான் ஏன் எடுக்க போகிறேன்? அதுதான் இந்த ப்ரெஷ்ஷு டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த உன் ப்ரெஷ்ஷை புடி நீயே. என்ன நீ தொலக்கின ப்ரெஷ்ஷில் நான் வளர்க்கணுமா? வாய்ப்பே இல்லை. அந்த ப்ரெஷ்ஷை போட்டு தொலக்கணுன்னா என் பல்லெல்லாம் கரேல்னு போயிடும். என் பல்லு இப்படி எப்படி இருக்கு பாரு, பல பலன்னு. அந்த பல்லெல்லாம் ஒரே நாளில் பாய்சனாக மாறிடும். நீ தொட்ட பொருள் எல்லாமே பாய்சன் தான். அதில் போய் நான் வளர்க்குவேனா என்ன? எனக்கு இப்போ அம்மா புது ப்ரெஷ்ஷை வாங்கி தரலனா இருக்குது. இப்போ பாரு கனியை எப்படி அடி வாங்க வைக்க பாருன்னு. இல்லை கனி, நான் இன்னும் வளர்க்கவே இல்லை. இந்த ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டை போட்டு எடுத்துன்னு வந்தேன். ப்ரெஷ்ஷு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துன்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீயே சொல்லிட்ட. இந்த புடி உன் ப்ரெஷ்ஷில் நான் வளர்க்கவே இல்லை கனி. பொய்யெல்லாம் சொல்லாடாதடா நாயே. நான் கேட்ட உடனே வந்து ப்ரெஷ்ஷை வாயிலேருந்து எடுத்துட்டு அப்படியே நடிப்பேன். நீ இல்லாத நடிப்பெல்லாம் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா கனி? நான் எவ்வளோ டீசெண்டாக பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன நாயே பேயேன்னுட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அம்மா எத்தனை வாட்டி சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ட்டு.
அம்மா கிட்டே சொல்லட்டுமா? போய் அம்மா கிட்ட சொல்லுவேன்னா பயந்துருவியா? நீ சொல்கிறதெல்லாம் அம்மா நம்ப மாட்டாங்க, நான் சொல்கிறதெல்லாம் நம்புவாங்க. போ. பாவம் கனி, அம்மா இங்கே இருக்கிறத பார்க்கல போல. இன்னைக்கு செம்மடி வாங்க போறா பாரு. கனி, இப்போ இந்த ப்ரஷ் வேணுமா வேணாவா? நீ வளர்க்குனா மட்டும் இல்லைடா, நீ தொட்டாவே பாய்சன் தான். எனக்கு அந்த ப்ரெஷ்ஷே தேவையில்லை. நான் இப்போ பாரு அம்மா கிட்ட எப்படி புது ப்ரஷ் வாங்குறேன்ட்டு. போனா போது போனா போது பிள்ளைங்க எப்படின்னா பேசி தீர்த்துப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா இவ. அவனை போட்டு அப்படி திட்டிட்டு இருக்கான், அவனே பொறுமையா இருக்கா. இவளுக்கு தான் வாய் அதிகமாக இருக்கு. என்ன சொன்னாலும் நம்புவாங்களாம். நம்புறதால தான் இவளுக்கு இவ்வளோ திமிரு ஏறி போயிருக்கு போல. இப்போ எதுக்கு கனி அந்த ப்ரெஷ்ஷை தூக்கி போட்ட நீ? இப்போ உனக்கு என்ன, இந்தா உன் ப்ரெஷ்ஷை நீயே பிடிச்சிக்கோ, எனக்கு தேவையே இல்லை இந்த ப்ரெஷ்ஷு. நான் போய் அம்மாட்ட புது ப்ரெஷ் வாங்கிக்கிறேன். Ready start, 1 2 3 start. கனி என்னம்மா இங்கே தான் இருக்கியா நீயும்? இங்கே பாரு, அவன் என் ப்ரெஷ்ஷை எடுத்து வளைக்கிட்டான். எனக்கு அந்த ப்ரெஷ்ஷு வேணாம், புது ப்ரெஷ்ஷை வாங்கி கொடு நீ. வாங்கி தரேன் வாங்கி தரேன் இரு. இந்த ப்ரெஷ்ஷை வாங்கி ஒரு வாரம் கூட ஆகல, இதுக்குள்ளே என்ன உனக்கு புது ப்ரெஷ்? பார்த்துட்டு தான் இருந்தேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். வாய் அதிகமாயிருச்சு, அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாத அவனை போட்டு அப்படி திட்டிட்டு இருக்க நீ. அம்மா அவன் எதுக்கு என் ப்ரெஷ்ஷை எடுத்தான்? அவன் ப்ரெஷ்ஷை என் ப்ரெஷ்ஷை எடுத்தா எனக்கு கோவம் தானே வரும். என் ப்ரெஷ்ஷை எடுத்ததால தானே நான் திட்டினேன். அவன் பொருளை எதனா நான் எடுத்து யூஸ் பண்ணேன்னா அவன் மட்டும் ஏன் என் பொருளை எடுத்து யூஸ் பண்ணுறான்? எனக்கு பிடிக்காது என் பொருளை அவன் யூஸ் பண்ணா, அவ்வளோதான். அவன் தான் சொல்லலாம் தெரியாது எடுத்துட்டேன், நான் வழக்கு கூட இல்லை பேசி தான் வச்சிருந்தா புடின்ட்டு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் தூக்கி விசிறி அடிக்க அந்த ப்ரெஷ்ஷை. புது ப்ரெஷ் வேணுமா? வளர்க்குற மாதிரி இருந்தால் அதில் வழக்கு, இல்லைனா கிளம்பு. இரு இரு அப்பா கிட்ட சொல்கிறேன். என்ன ஓவராக உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? இரு அப்பா கூட்டின்னு வரேன் இரு. அடிக்க வேணான்னு பார்க்குறேன். காலையில் அடி வாங்காத, ஒழுங்கா உள்ளே போயிடு, இல்லைன்னா அப்படி தான் உனக்கு. பண்ணுறதெல்லாம் அவன் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான். உங்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லை போல, இப்போலாம் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க போங்க. பல்ல வளர்க்க வேணாம், ஒன்றும் வளர்க்க வேணாம். அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து வளர்க்குற மாதிரி இருந்தால் வளர்க்கு. நானும் எது போனா போது போனா போது பிள்ளைங்க உங்களுக்குள்ள பேசி தீர்த்துப்பீங்கன்னு பார்த்தா, ஆனால் என்ன உங்களுக்கு அவ்வளோ திமிரு? அவன் ப்ரெஷ்ஷை கொடுக்குறான், தூக்கி விசிறி அடிக்கிற அவ்வளோ திமிரு எங்கேருந்து வரும் பொட்ட பிள்ளைக்கு? எதுவும் எனக்கு ப்ரெஷ்ஷை நீங்கள் இன்னும் வாங்கி தர தேவையில்ல, நான் பல்லே வளர்க்கல போங்க. <laughs> பாவம். ஏண்டா அஜய் உனக்கு என்ன? அம்மா நான் எதுவுமே பண்ணலமா. எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, உன் ப்ரெஷ் எதுன்னு கூட உனக்கு தெரியாது. அவள் ப்ரெஷ்ஷை ஏன் எடுக்கிற? அது எடுத்ததால தானே இவ்வளோ பெரிய சண்டை வந்தது. இன்னொரு வாட்டி அவள் பொருளை எதனா கையை வச்சு பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு. ஒழுங்கா வளர்க்கிட்டு போய் எவ்வளோ நேரம் வச்சிட்டு இருக்க அந்த ப்ரெஷ்ஷை? அவள் ப்ரெஷ் தூக்கி போட ரெண்டு சேர்த்து போய் உள்ள வை. உங்க ரெண்டு பேருக்கும் ஆனால் கொஞ்சம் கூட கஷ்ட நஷ்டம் தெரியுதே கிடையாது. பிள்ளைங்க போனா போது போனா போதுன்னு விட்டா ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரையும் போட்டு வெளுத்தி எடுத்தா தான் திருந்த பாருங்க பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ தினைக்கும் 4 மணிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.